அதிமுக அதிமுக அன்பராஜா வந்து இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு பாஜக தமிழகத்தில் கால் ஒன்று முடியாது அப்படின்றது கொடுத்துருக்காரு பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில் இருக்கும்போது அதனோட கட்சியை சேர்ந்த நிர்வாகி வந்து இப்போ கேட்டிருக்காரு சொல்லியிருக்காரு இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதிமுக தலைவர்களிடையே ஒருமித்த கருத்து இல்லை என்பதை இதன் மூலம் நம்மால் உணர முடிகிறது இதைத்தான் நான் தொடக்கத்திலிருந்து சொல்லி வருகிறேன் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி என்று கொண்டால் கூட அது பொருந்தா கூட்டணி அவர்களால் மனம் ஒத்து களப்பணி ஆற்றுவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை ஒரு பொருந்தா கூட்டணியை உருவாக்கி கொண்டு ஆட்சியை கைப்பற்றுவோம் என்று சொல்லுவது முரணாக இருக்கிறது அமித்ஷா அவர்கள் திரும்ப திரும்ப கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்கிறார் அதற்கு இதுவரையில் அதிமுக பொதுச் செயலாளரிடமிருந்து உறுதியான தகவல் இல்லை தனிப்பெரும்பான்மையோடு அதிமுக ஆட்சி அமைக்கும் என்று சொல்லியிருப்பதன் மூலம் அவர் கூட்டணி ஆட்சியை மறுக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்வோம் தவிர நேரடியாக தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமைவதற்கு அதிமுக உடன்படவில்லை அதை ஏற்காது என்ற அறிவிப்பை அவர் இன்னும் வெளியிடவில்லை அடுத்து இது தேசிய ஜனநாயக கூட்டணி என்று பாஜகவினரே சொல்லுகிறார்கள் அதிமுக தலைமையிலான கூட்டணியா பாஜக தலைமையிலான கூட்டணியா தேசிய ஜனநாயக கூட்டணி என்று சொன்னால் அது பாஜக தலைமையிலான கூட்டணி என்றாகிவிடும் ஆகிவிடும் அதிமுக தலைமையிலான கூட்டணி என்றால் அதற்கு ஏதேனும் வேறு பெயரை அவர்கள் அறிவிக்க வேண்டும் இன்னும் அதிலும் ஒரு குழப்பம் நிலவுகிறது முதலமைச்சர் யார் என்பதை தேர்தலுக்கு பின்னர் அமித்ஷா முடிவு செய்வார் மோடி முடிவு செய்வார் என்று பாஜக தரப்பில் சொல்லப்படுகிறது இதற்கும் அதிமுக பொதுச் செயலாளர் விளக்கத்தை தருவார் என்று தமிழ்நாட்டு மக்கள் அவரோடு எதிர்பார்க்கிறார்கள் நான் நாளைக்கு அதிமுக சார்பாக நான் நடைப்பயணம் தொடங்குகிறார் முன்னாள் முதல்வர் அதை பற்றி நான் என்ன இல்லை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் அவருடைய நடைபயணத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்று சொல்லியிருக்கிறேன் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தங்களுடைய கட்சியை வலிமைப்படுத்துவதற்கு போன்ற செயல் திட்டங்களை வரையறுப்பது அதுவும் தேர்தல் நேரத்தில் அறிவிப்பது என்பது இயல்பான ஒன்றுதான் வாடிக்கையான ஒன்று தான் நடிகர் விஜய் கூட விரைவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் என்ற தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே தேர்தல் பணிகளை தொடங்கி தீவிரமாக முடுக்கிவிட்டிருக்கிறார்கள் அது அதுபோன்ற ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது எனவே இது வழக்கமான ஒன்றுதான் சார் விஜய் வரவால அரசியல் கட்சி எலெக்ஷன் நிற்கிறதுனால திமுக கூட்டணிக்கு பாதிப்பு தான் ஏற்படும் சொல்லி தற்போது சொல்லிட்டு இருக்காங்க அது ஒரு யூகம் அவ்வளவுதான் தேர்தல் முடிவுக்கு பிறகுதானே உண்மை என்னவென்று தெரிய வரும் ஒரு ஒரு பிரபலமான நடிகர் என்பதனால் கதாநாயகராக பல ஆண்டுகள் வெற்றிகரமாக மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்றவர் என்பதனால் இந்த யூகம் இருக்கிறது தேர்தல் அரசியல் என்பது வேறு திரைப்படம் வெற்றி என்பது வேறு திரைப்படத்தில் வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் தேர்தல் அரசியலில் வெற்றி பெற்றார்கள் என்று சொல்ல முடியாது ஆகவே நாம் அவர்கள் வெற்றி பெறுவோம் என்று எப்படி யூகமாக சொல்கிறார்களோ அப்படி வெற்றி பெற மாட்டார்கள் என்று நாம் யூகமாக சொல்ல விரும்பவில்லை மக்கள் பார்த்துக் கொள்வார்கள் இப்போ வர சட்டசபை தேர்தலில் எத்தனை முனை போட்டியாக இருக்குது முனை போட்டியாக ஏற்படும் ஒரு கருத்து எத்தனை கூட்டணிகள் உருவானாலும் தேர்தல் என்பது திமுக தலைமையிலான கூட்டணிக்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கும் இடையில்தான் நடக்கும் இரு துருவ போட்டியாகத்தான் அது இருக்கும் தமிழகத்துல சட்ட ஒழுங்கு ரொம்ப மோசமான நிலையில இருக்கு பலமுறை